கோவை வெள்ளலூர் பேருந்து நிலையத்தை காய்கறி மார்க்கெட்டாக மாற்றுவதற்கும் தொழில் வரி என்ற பெயரில் சிறு குறு வியாபாரிகளை துன்புறுத்துவதாக கூறி கோவை மாநகராட்சி அலுவலகம் முன்பு அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சி அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய மாமன்ற உறுப்பினர்கள், கோவை வெள்ளலூர் பேருந்து நிலையத்தை காய்கறி மார்க்கெட்டாக மாற்றுவதற்கும் தொழில் வரி என்ற பெயரில் சிறு குறு வியாபாரிகளை துன்புறுத்துவதாகவும் ட்ரோன் சர்வே என்ற பெயரில் கோவை மக்களை துன்புறுத்துவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து வருகின்ற மாமன்ற கூட்டத்தில் இது தொடர்பான பிரச்சினையை எழுப்ப இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
மக்கள் வரி பணத்தை வீணாக்காதே.
மக்கள் வரிப்பணத்தை வீணாக்காதே, வீணாக்காதே.
ராஜகுமார்.
மக்கள் வரி பணத்தை வீணாக்காதே.
மக்கள் வரிப்பணத்தை வீணாக்காதே.
வேண்டும், வேண்டும்,
ராஜகுமார் எடுங்க, வந்து எடுங்க, முடிச்சா
நிலையம்
வேண்டும், வேண்டும்,
அதில் எடுங்க.
வேண்டும், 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 வேண்டும்.
வேண்டும், வேண்டும், வெள்ளலூர் பஸ் நிலையம் வீணடிக்காதே, வீணடிக்காதே, மக்கள் வரி பணத்தை வீணடிக்காதே.
வெள்ளலூர் பஸ் நிலையம் வீணடிக்காதே, வீணடிக்காதே. மக்கள் வரிப்பணத்தை வீணடிக்காதே.